தலைப்பு: வேர்கள். பாகம் 1. 1750ஆம் ஆண்டின் இளவேனிற் காலம். மேற்கு ஆப்பிரிக்காவில் காம்பியா நாட்டு கடற்கரையிலிருந்து 4 நாட்கள் ஆற்று பயண தூரத்தில் அமைந்துள்ள ஜுஃபூர் என்ற கிராமத்தில் ஓர் ஆண் குழந்தை பிறந்தது. உமரோவுக்கும் பிண்டா கிண்டேக்கும் பிறந்ததே அக்குழந்தை. நல்ல உடல் திடகாத்திரம் கொண்ட தன் தாய் பிண்டாவைப் போலவே கருப்பாக அழகாக மினுமினுத்தது அந்த குழந்தை. அந்த கிராமத்தின் வயது முதிர்ந்த சுருங்கிய தோலுடைய நியோபோட்டோ என்ற பாட்டியும் அந்த குழந்தையின் பாட்டியான ஆயிஷாவும் அந்த குழந்தையையே வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தனர். குழந்தை ஆணாக பிறந்தது கண்டு அவர்களின் கண்களில் மட்டற்ற மகிழச்சி. ஒரு வீட்டில் முதல் குழந்தை ஆணாக பிறந்தால் குழந்தையின் பெற்றோர்களுக்கு மட்டுமின்றி மொத்த குடும்பத்துக்குமே அல்லாஹ் அருள் சொரிகிறான் என்று பொருள் என்பது அவர்களின் முன்னோர்களின் கூற்று. அதனால்தான் அந்த பாட்டிகளுக்கு இவ்வளவு சந்தோஷம். கோழி கூவுவதற்கு இன்னும் ஒரு மணி நேரம் இருந்தது. நியோபோட்டோ பாட்டியும் ஆயிஷா பாட்டியும் குழந்தையை பார்த்து வாயால் சப்தம் எழுப்பிக் கொண்டிருந்தனர். அத்தோடு கிராமத்து பெண்கள் உலக்கையால் சோளம் இடிக்கும் ஓசை தாளகதி மாறாமல் கேட்டுக்கொண்டிருந்தது. இரு பாட்டிகளின் சப்தமும் பெண்கள் மாவு இடிக்கும் ஓசையும்தான் முதலில் அந்த குழந்தையின் செவிகளில் பட்டன. சோளத்தை இடித்து அதிலிருந்து அவர்களின் பாரம்பரிய காலை உணவை தயாரிப்பார்கள் பெண்கள். கூழ் போன்ற அந்த உணவு 3 கற்களை கொண்ட அடுப்பின் மேல் வைக்கப்பட்டுள்ள மண்பாண்டத்தில் சமைக்கப்படும். அடுப்பிலிருந்து எழும் மெல்லிய நீல நிறப்புகை காலை உணவின் கமகம மணத்தை கிராமம் முழுவதும் கொண்டு செல்லும். ஜூஃபூர் ஒரு சின்ன கிராமம். களிமண்ணால் ஆன சின்ன சின்ன வட்ட வடிவ குடிசைகளை கொண்டது அந்த கிராமம். சிறிது நேரத்தில் கிராமத்து ஆலிம் கஜலி டெம்பாவின் பெருத்த குரல் கேட்டது. அல்லாஹ்வை அனுதினமும் வணங்கும் 5 நேர தொழுகைகளின் முதல் காலை சுஹு தொழுகைக்கான அழைப்பு பாங்கு அது. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹ் மிக பெரியவன், அல்லாஹ் மிக பெரியவன், அஷ்ஹது அன்லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்று நான் சாட்சி பகர்கிறேன் என்று ஆலிம் பெருத்த குரலில் கூவினார். இதனை கேட்டவுடன் மூங்கில் பிரம்பினால் ஆன கட்டிலில் தூங்கிக் கொண்டிருந்த ஆண்கள் வேகமாக எழுந்தனர். பருத்தியினால் நெய்யப்பட்ட உரத்த மேல் சட்டையை அணிந்தனர். பள்ளிவாசல் நோக்கி விரைந்தனர். காலை தொழுகையை நிறைவேற்றிய பின்னரே அவர்கள் தங்கள் வீடுகளுக்கு திரும்பி உணவை உட்கொள்வர். உமரோவும் பள்ளி நோக்கி விரைந்தார். அவரது உள்ளம் மகிழ்ச்சியால் குதித்துக் கொண்டிருந்தது. தனக்கு முதல் குழந்தை பிறந்திருப்பதை அனைவருக்கும் சொல்ல வேண்டும். பள்ளிவாசலில் எல்லோரும் உமரோவை பாராட்டினர். நல்வாழ்த்துக்கள் கூறி தங்கள் மகிழ்ச்சியை தெரிவித்தனர். பின்னர் அனைவரும் அவரவர் குடிசைக்கு திரும்பினர். அவர்களின் மனைவிகள் அவர்களுக்கு காலை உணவை பரிமாறினர். பின்னர் குடிசைக்கு பின்பக்கம் உள்ள அடுக்களைக்கு வந்து குழந்தைகளுக்கு உணவு ஊட்டினர். அதன் பின் அவர்களும் உண்டனர். அனைவரும் சாப்பிட்டு முடித்தவுடன் ஆண்கள் குட்டையான வளைந்த பிடியுள்ள மண்வெட்டிகளை எடுத்து தங்கள் வயல்வெளிகளை நோக்கி நடந்தனர். வேர்க்கடலை, சோளம், பருத்தி ஆகியவை ஆண்கள் விவசாயம் செய்து விளைவிக்கும் தானியங்கள். அரிசி பெண்களுக்குரியது. அவர்கள் வாழும் காம்பியா நாடு உஷ்ணம் மிகுந்தது. உஷ்ண பிரதேசங்களில் இது மாதிரியான தானியங்களே விளையும். உமரோவுக்கும் பிண்டா கிண்டேக்கும் பிறந்த குழந்தைக்கு பெயர் வைக்க வேண்டும். அவர்களது வழக்கப்படி குழந்தை பிறந்து 7 நாட்களுக்கு அவர்கள் பெயர் தேர்ந்தெடுக்கும் பணியில் மும்முரமாக மூழ்கிவிடுவார்கள். உமரோவின் தற்போதைய தலைபோகும் பணி இதுதான். அந்த பெயர் வரலாற்றுச் செறிவோடு இருக்க வேண்டும். அவர்களின் மாண்டிங்கா குலத்துக்கே பெருமை சேர்க்கும் பெயராக இருக்க வேண்டும். யாருடைய பெயர் அந்த குழந்தைக்கு வைக்கப்படுகிறதோ அவருடைய 7 குணாதிசயங்களை இந்த குழந்தை தன்னுள் வளர்த்து கொள்ளும் என்று அவர்கள் நம்பினர். இந்த 7 நாட்களில் உமரோ அந்த ஜூஃபூர் கிராமத்தின் ஒவ்வொரு வீடாகச் சென்று தன் சார்பாகவும் தன் மனைவி பிண்டாவின் சார்பாகவும் பெயர் சூட்டு விழாவுக்கு வருமாறு அழைப்பு விடுத்தார். அவர்களின் வழக்கப்படி குழந்தை பிறந்த 8வது நாளில் பெயர் சூட்டப்படும். அந்த நாளில் தான் அந்த புதிய மைந்தன் அவளின் தந்தையைப் போல, தந்தையின் தந்தையைப் போல அவர்களது மாண்டிங்கா குலத்தில் ஓர் அங்கமாக மாறுவான். 8வது நாள் விடியற்காலை கிராமத்தவர்கள் அனைவரும் உமரோ பிண்டாவின் குடிசைக்கு முன் கூடினர். உமரோ பிண்டா ஆகிய இருவரின் குடும்பத்து பெண்கள் தங்கள் தலைகளில் புளித்த பாலும் அரிசியாலும் தேனாலும் செய்யப்பட்ட முங்கோ கேக்குகளும் கொண்ட பாத்திரங்களை ஏந்தி வந்தனர். விழா காலங்களில் இவ்வகையான விசேஷ உணவுகளே பரிமாறப்படும். கிராமத்து பறையறிவிப்பாளர் கராமோ சில்லா தனது பறையோடு வந்திருந்தார். கிராமத்து ஆலிம், கிராமத்து ஆசிரியர் பிரிமா சிஷை ஆகியோரும் வந்திருந்தனர். கிராமத்து ஆசிரியர் பிரிமா சிஷைதான் பின்னர் குழந்தையின் ஆசிரியராக இருப்பார். உமரோவின் இரு சகோதரர்கள் ஜின்னா, சலீம் ஆகியோரும் வெகு தூரத்திலிருந்து வந்திருந்தனர். இவர்கள் தங்கள் சகோதரன் உமரோவிற்கு ஆண் குழந்தை பிறந்திருப்பதை தொடர் முரசொலியின் மூலம் அறிந்திருந்தனர். குழந்தையின் தாய் பிண்டா குழந்தையை தன் மடியில் வைத்திருந்தாள். அவளது முகத்தில் பெருமையும் மகிழ்ச்சியும் மண்டி கிடந்தது. குழந்தையின் தலையில் ஒரு பாகம் அழிக்கப்பட்டிருந்தது. பெயர் சூட்டும் தினத்தில் அவ்வாறு செய்வது வழக்கம். குழந்தையின் அழகைக் கண்டு வியந்து சலசலவென பேசிக் கொண்டிருந்தனர் சுற்றி நின்ற பெண்கள். பறையறிவிப்பாளர் பறையை அடிக்க ஆரம்பித்தவுடன் அவர்கள் அமைதியாயினர். கொண்டு வரப்பட்ட புளித்த பாலின் மீதும் முங்கோ கேக்குகளின் மீதும் பிரார்த்தனை செய்து ஊதினார் ஆலிம். அப்பொழுது ஒவ்வொருவராக வந்து அந்த உணவுகள் வைக்கப்பட்டிருந்த பாத்திரங்களை தொட்டுவிட்டுச் சென்றனர். இது அந்த உணவுகளுக்கு மரியாதை செலுத்தும் முகமாகச் செய்யப்படுவது. இதன் பிறகு ஆலிம் குழந்தையின் பக்கம் திரும்பி பிரார்த்தித்தார். குழந்தையின் நீண்ட ஆயுளுக்காகவும் பல வெற்றிகளை அவன் காண்பதற்காகவும் பல குழந்தைகளை பெற்றெடுப்பதற்காகவும் அவனது குடும்பத்திற்கும் கிராமத்திற்கும் குலத்துக்கும் அவன் பெருமை சேர்ப்பதற்காகவும் பிரார்த்தனை செய்தார். அத்தோடு அவனுக்குச் சூட்டப்படவிருக்கும் பெயருக்கு கண்ணியத்தை கொண்டு வரவும் அந்த பெயருக்கு தகுதியானவனாக அவன் மாறத் தேவையான உடல் பலமும் ஆன்மீக பலமும் அவன் பெறுவதற்காகவும் பிரார்த்தனை செய்தார். கூடியிருந்த கிராமத்தார் முன்னிலையில் உமரோ வந்தார். தன் மனைவியிடமிருந்து குழந்தையை வாங்கி தூக்கி பிடித்தார். பிறகு குழந்தையின் காதில் அவர் தேர்ந்தெடுத்திருக்கும் பெயரை 3 முறை மெதுவாக கூறினார். அவர் தேர்ந்தெடுத்திருக்கும் பெயர் இப்பொழுதுதான் அவர் வாயிலிருந்து முதன் முதலில் வெளிவருகிறது. எந்த மனிதனுக்கும் அவனுக்கு இடப்படும் பெயரை அந்த மனிதன்தான் முதலில் கேட்க வேண்டும் என்று அவர்கள் எண்ணினர். டம் டம் என்று பறையின் சப்தம் கேட்டது. இப்பொழுது உமரோ குழந்தையின் பெயரை பிண்டாவின் காதில் மெதுவாகச் சொன்னார். பிண்டா அதனை கேட்டவுடன் பூரிப்படைந்தாள். பின்னர் உமரோ கிராமத்து ஆசிரியரிடம் குழந்தையின் பெயரை மெதுவாகச் சொன்னார். குழந்தைக்கு குண்டா என்று பெயரிடப்படுகிறது. உமரோவுக்கும் பிண்டா கிண்டேக்கும் பிறந்த முதல் அந்த குழந்தையின் பாட்டனாரின் நடுப்பெயர்தான் இது என்று எல்லோருக்கும் தெரியும். இறந்துவிட்ட குழந்தையின் பாட்டனார் கைரபா குண்டா கிண்டே மவுரிடேனியா நாட்டிலிருந்து காம்பியா நாட்டுக்கு குடிபெயர்ந்து வந்தவர். அப்பொழுது ஜுஃபூர் கிராமத்தில் கடுமையான பஞ்சம் நிலவியது. கைரபா குண்டா கிண்டேதான் அனைவரையும் பஞ்சத்திலிருந்து காப்பாற்றினார். இதனால் அவர் அவ்வூரின் மரியாதைக்குரிய மனிதரானார். அவ்வூரின் ஆயிஷா பாட்டியை திருமணம் செய்தார். தனது மரணம் வரை ஜுஃபூர் கிராம மக்களுக்காக அயராது பாடுபட்டார். கைரபா குண்டா கிண்டேயின் முன்னோர்களின் பெயர்களை ஒவ்வொன்றாக கிராம தலைவர் மொழிந்தார். மவுரிடேனியாவைச் சார்ந்த அவரின் முன்னோர்களின் பெயர்களை கைரபா கிண்டே அடிக்கடி சொல்ல கிராமத்தார் கேட்டிருக்கின்றனர். இந்த பெயர்கள் பழம் பெருமை வாய்ந்தவை. 200 மழைகளுக்கு வருடங்களுக்கு முன்பு வரை இந்த பெயர் பட்டியல் நீண்டு கொண்டே சென்றது. பறையறிவிப்பாளர் டம் டம் என்று பறையடித்தார். கூடியிருந்த மக்கள் தங்கள் மகிழ்ச்சியையும் மரியாதையையும் பகிர்ந்து கொண்டனர். எட்டாவது நாள் இரவு நிலா நட்சத்திரங்களின் கீழ் உமரோ தன் குழந்தையின் பெயர் சூட்டு விழாவை இறுதி கடமையுடன் முடித்தார். தனது இரு கரங்களிலும் குண்டாவை ஏந்தியவர் நேரே கிராம எல்லைக்குச் சென்றார். தனது கரங்களை மேலே தூக்கி பிடித்தார். அதன் பிறகு மெதுவாகச் சொன்னார், பெண் கிலிங் தோரோங் லெஹ் வர்ரட்டாக்காயிடெஹ்டி, நன்றாகப் பார். உன்னைவிட மிகச் சிறந்தது இது ஒன்றுதான். அது பயிரிடும் காலம். இன்னும் சிறிது நாட்களில் நல்ல மழை வந்து விடும். அதற்குள் விதைகளை விதைத்து வைக்க வேண்டும். பிண்டாவுக்கு குழந்தை பிறந்ததால் அவளது வயல் வேலைகளை பாட்டி ஆயிஷா கவனித்துக் கொண்டாள். இப்பொழுது பிண்டாவே வயல் வேலைகளை கவனிக்க தயாராகிவிட்டாள். பிண்டா தன் குழந்தையை முதுகில் சுட்டிய தொட்டிலில் தூக்கிக் கொண்டு தன் தோழிகளுடன் ஆற்றுக்குச் சென்றாள். ஆற்றை கடந்துதான் வயலுக்குச் செல்ல வேண்டும். சிறு ஓடத்தில் 6-7 தோழிகளுடன் பிண்டா துடுப்பு வாரிக்கொண்டு அக்கரையை அடைந்தாள்.
அங்கே பச்சை பசேல் என்ற வயல்வெளி. ஜூஃபூர் கிராம மக்கள் பரம்பரை பரம்பரையாக இங்குதான் விவசாயம் செய்வார்கள். கிராமத்து பெரியவர்களின் ஊராட்சிக் குழுவினர் ஜூஃபூர் கிராமத்தின் ஒவ்வொரு குடிமகனுக்கும் சரிசமமாக வயல்வெளியை பிரித்து கொடுத்திருப்பார்கள். பிண்டா தனது வயலுக்கு வந்தபொழுது ஆச்சரியத்தில் ஆழ்ந்து போனாள். வயலின் ஓரத்தில் ஒரு சிறிய குடிசை புதிதாக முளைத்திருந்தது. அது பிண்டா பிரசவத்தில் இருந்த நேரம் தன் மகனுக்காக உமரோ கட்டியது. பிண்டா குழந்தையை குடிசையில் வைத்துவிட்டு வயல் வேலைகளில் மூழ்கினாள். குழந்தை குண்டா இடைக்கிடை பசித்து அழும்போது பிண்டா தனது வேலைகளை அப்படியே போட்டுவிட்டு குடிசைக்கு ஓடிவந்து குழந்தைக்கு பாலூட்டினாள். இரவு நேரங்களில் ஆயிஷா பாட்டி குண்டாவை தூக்கி வைத்து கொஞ்சிக் கொண்டிருப்பாள். அதேபோல் உமரோவும் அவ்வப்பொழுது குண்டாவை தூக்கிக் கொண்டு தனது குடிசைக்கு வருவார். சிறிது நேரம் குழந்தையோடு கொஞ்சி விளையாடி விட்டு பிண்டாவிடம் குழந்தையை கொடுப்பார். குண்டா இப்படி அனைவரின் அரவணைப்பிலும் அழகுற வளர்ந்தான். 3 மழைகள் கடந்துவிட்டன. அது வறட்சி காலம். அறுவடையின்போது சேமித்து வைத்த உணவு தானியங்கள் அனைத்தும் தீர்ந்துவிட்டன. கிராமத்தின் சிறிய சிறிய நீர்பிடிப்புகளில் தண்ணீர் வற்றிப் போய் விட்டதால் பெரிய விலங்குகள் அனைத்தும் அடர்ந்த காட்டுக்குள் சென்றுவிட்டன. ஆதலால் ஆண்கள் வேட்டைக்குச் சென்றால் சிறு சிறு பிராணிகளே கிடைத்தன. கமகம என்று மணக்கும் சோளக்கூழ் இப்பொழுது காலை உணவாக இல்லை. அதற்கு பதிலாக ருசியே இல்லாத மூங்கில் விதைகளையும் மர இலைகளையும் பெண்கள் காலை உணவாகச் சமைத்து தந்தார்கள். பஞ்சத்தை போக்க 5 ஆடுகளும் 2 காளைகளும் அல்லாஹ்வுக்கு நேர்ந்து பலி கொடுக்கப்பட்டன. இறுதியாக உஷ்ணம் குறைந்தது, வானம் குளிர்ந்தது, மழை பொழிந்தது. கிராமம் முழுவதும் மகிழ்ச்சி பொங்கி வழிந்தது. குண்டா இப்பொழுது மழலை மொழியில் ஒன்றிரண்டு வார்த்தைகள் பேச ஆரம்பித்திருந்தான். தத்தி தத்தி நடந்தவன் இப்பொழுது நன்றாக நடக்கிறான். அவனையொத்த பிள்ளைகளோடு அங்குள்ள மரங்களைச் சுற்றி ஓடி பிடித்து விளையாடுகிறான். 5 மழைக்கு உட்பட்டவர்களை முதல் நிலை குழந்தைகள் என்று ஜுஃபூர் மக்கள் அழைப்பார்கள். கிராமத்து பாட்டிகள் குண்டாவையும் அவனையொத்த முதல் நிலை குழந்தைகளையும் அழைத்து வைத்து கொண்டு கதைகள் சொல்வார்கள். குழந்தைகள் ஆர்வமாக வாயை பிளந்து கொண்டு கதைகளை கேட்கும். கண்களை உருட்டி கொண்டு கைகளை அசைத்து கொண்டு பாட்டிகள் சொல்லும் கதைகளை சில வார்த்தைகள் புரியாவிட்டாலும் குண்டா உன்னிப்பாக கேட்பான். கதை சொல்லும் பாட்டிகளில் நியோபோட்டோ பாட்டி கதை சொல்லும் பாணிதான் குண்டாவுக்கு ரொம்ப பிடிக்கும். சூழ்ந்திருந்த முதல் நிலை குழந்தைகளிடம் நான் ஒரு கதை சொல்லட்டுமா என்று நியோபோட்டோ பாட்டி ஒரு தடவை கேட்டாள். குழந்தைகள் உற்சாகமாக சரி என்று கத்தினர். மாண்டிங்காவினர் துவங்குவது போல் அவளும் தனது கதையை ஆரம்பித்தாள். ரொம்ப காலத்துக்கு முன்னாடி ஒரு ஊரில் ஒருவன் வாழ்ந்து கொண்டிருந்தான். அவன் ஒரு சிறுவன், உங்கள் வயதுதான் இருக்கும். ஒரு நாள் அவன் ஆற்றங்கரைக்குச் சென்றான். அங்கே முதலை ஒன்று ஒரு வலையில் சிக்கியிருப்பதைக் கண்டான். எனக்கு உதவு தம்பி என்று முதலை அந்த பையனை பார்த்து கத்தியது.
நீ என்னை கொன்றுவிடுவாய் என்று பதிலுக்கு அவன் சுத்தினான். மாட்டேன், அருகில் வாயேன் என்று கெஞ்சியது முதலை. அந்தச் சிறுவன் முதலைக்கு அருகில் சென்றான். உடனே முதலை லபக் என்று அவனை வாயால் கவ்வியது. முதலையின் பெரிய வாயின் பற்களுக்கிடையில் மாட்டிக்கொண்டு திணறினான் அவன். நான் உனக்கு உதவ வந்தேன், நீ என்னை கவ்வி விட்டாய். நான் உனக்கு நல்லது செய்ய வந்தால் நீ எனக்கு தீங்கு செய்கிறாய். இதுதான் நீ எனக்கு செய்யும் கைமாறா என்று அவன் அழுது கொண்டே கேட்டான். ஆமாம், இதுதான் இப்போதைய உலக நியதி என்று தனது கடைவாயால் பதில் சொன்னது முதலை. முதலை சொன்னதை அந்தச் சிறுவன் நம்ப மறுத்தான். உடனே முதலை, உனக்கு நான் சொன்னது சரி என்று படும் வரை உன்னை நான் விழுங்க மாட்டேன். இங்கு வரும் முதல் 3 பேர்களிடம் இதை பற்றி கேட்டுப்பார் என்று சொன்னது. முதலில் ஒரு கிழட்டு கழுதை வந்தது. அதனிடம் சிறுவன் முதலை சொன்னதை குறித்து கருத்து கேட்டான். அதற்கு அந்த கழுதை இவ்வாறு பதில் சொன்னது, உண்மைதான், என் முதலாளி என்னை வைத்து நல்ல வேலை வாங்கினான். இப்பொழுது எனக்கு வயதாகி விட்டது. என்னால் இனி வேலை செய்ய முடியாது என்று தெரிந்ததும் என் முதலாளி என்னை விரட்டிவிட்டான். இனி நான் சிறுத்தைக்கோ புலிக்கோ இரையாகிச் சாக வேண்டியதுதான். கேட்டாயா? முதலை வெற்றி புன்கையுடன் வினவியது. அடுத்து வந்தது ஒரு கிழட்டு குதிரை. அதுவும் கழுதை சொன்னதையே சொன்னது. மூன்றாவதாக வந்தது ஒரு கொழுத்த முயல். அதனிடம் கருத்து கேட்டான் சிறுவன். நிலைமையை புரிந்து கொண்ட குண்டு முயல் சிறுவனை காப்பாற்ற எண்ணியது. உடனே அது இப்படிச் சொன்னது, இங்கு முதலிலிருந்து என்ன நடந்தது என்று நான் பார்க்காதவரை இந்த விஷயத்தில் என்னால் கருத்து கூற இயலாது. முதலை தயக்கத்துடன் வாயை திறந்தது. இதுதான் சமயம் என்று சிறுவன் சடக்கென்று குதித்துவிட்டு ஓடினான். குண்டு முயல் வெற்றி புன்கையுடன் சிறுவனை பார்த்து, உனக்கு முதலை கறி பிடிக்குமா என்று கேட்டது. ஓ, பிடிக்குமே என்றான் சிறுவன். உன் பெற்றோர்களுக்கு என்று மீண்டும் வினவியது குண்டு முயல். ஓ, பிடிக்குமே என்றான் சிறுவன். பிறகு ஏன் நிற்கிறாய்? ஓடிப்போய் உன் ஆட்களை அழைத்து வா. இங்கே ஒரு முதலை சமையலுக்கு தயாராக இருக்கிறது என்று சொன்னது குண்டு முயல். உடனே சிறுவன் ஊருக்குள் ஓடி ஆட்களை அழைத்து வந்தான். அவர்கள் முதலையை கொன்றனர். ஆனால் அவர்கள் கூட வந்த வேட்டை நாய் குண்டு முயலை விரட்டி பிடித்து அதனையும் கொன்று விட்டது. ஆக முதலை சொன்னது சரியாக போய்விட்டது. இதுதான் உலக நியதி என்று நியோபோட்டோ பாட்டி கதையை முடித்தாள். கதையை வாயை பிளந்து கேட்டுக்கொண்டிருந்த குண்டாவும் அவனையொத்த முதல் நிலை குழந்தைகளும் நியோபோட்டோ பாட்டிக்கு நன்றி சொன்னார்கள். பாகம் 2 தொடரும். இஸ்மாயில் இஸ்லாமிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள் மற்றும் லைக் செய்யுங்கள். நன்றி.